அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். என்னோட பேர் மதியழகி. நான் திண்டுக்கல்ல இருந்து வரேன். DDHRFல இருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து 9வது HR Tamil conference நடக்குது. இது வந்து இவங்க சொன்னதே வந்து எங்களுக்கு கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, 9வது மனிதவள தமிழ் மாநாடு. இது தமிழ் பேசும் மாநாடு அல்ல, தமிழில் பேசும் மாநாடு அப்படின்னு. நம்மளோட தாய்மொழி எவ்வளோ தூரத்துக்கு முக்கியமான ஒன்று. எல்லா நாடுகள்லையும் அவங்களோட தாய்மொழியில தான் கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாங்க. தமிழில் மட்டும் ஏன் நம்ம நடத்த மாட்டேங்கிறோம் அப்படின்ற ஒரு பெரிய கோரிக்கையை முன் வச்சு அதை 9 வருடமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி இப்போ அடுத்து 10வது வருடம் ஹொசூரில் நடத்த போகிறதா வந்து அவங்க ஒரு டீசரும் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதை விட இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய ஃபோரம்ஸ்லேருந்து ஹெச்ஆர்ஸ் வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஈவெண்ட்டை வந்து முன்னெடுத்து பண்ணுறாங்க. அந்த ஒவ்வொரு ஈவெண்ட்லையுமே எல்லாருமே நல்ல தமிழ்லையே தமிழ் ஃப்ளோலேயே அதை கொண்டு போகிறாங்க. கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் நிறைய பேரோட பழகுறதுக்கும் ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இது எங்களுக்கு இருந்தது. இன்னும் அடுத்த வருடம் நடக்கிற ஃபோரம்லையும் நாங்கள் கான்ஃபரன்ஸ்லையும் நாங்கள் கலந்துப்போம். இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை எங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்த DDHRF டீமுக்கு ரொம்ப நன்றி.